ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு பேச்சுப்பாறையிலேருந்து வாங்கிட்டு வந்த டேம் ஃபிஷ்ஷை வச்சு ஒரு மீன் ஃப்ரை உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அது எப்படி செய்கிறேன், அதுக்கு என்னென்ன மசாலாலாம் சேர்க்குறேன்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ கடைசியில் நான் உங்கள்கிட்ட ஒரு விடுகதை கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து மீன் ஃப்ரை பண்ணுவதுக்கு மீனை கழுவி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ அதுக்கு தேவையான மசாலா எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், நல்ல மிளகாத்தூள், ஜீரகத்தூள், உப்பு இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா வந்து கையாலே நம்ம கலந்து விட்டுருவோம். அப்போ தான் இந்த மசாலா எல்லாம் ஒன்று போல் நமக்கு மேட்ச் ஆகி கிடைக்கும். அந்த வந்து எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டாச்சுன்னா அந்த உப்பு மசாலா எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி மசாலா வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழத்தை நம்ம சேர்த்து விட்டுருவோம். இந்த எலுமிச்சம்பழம் சேர்க்குறது லைட்டாக நம்ம வந்து புளிப்பு அந்த மீனில் நமக்கு கிடைக்கும், அதுக்காக தான் எலுமிச்சம்பழம் நம்ம வந்து சேர்க்குறோம். இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை கலந்து விட்டுட்டு அப்புறமா வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் நம்ம வந்து சேர்த்துருவோம். தேங்காய் எண்ணெய் எதுக்கு சேர்க்குறோன்னா நம்ம வந்து இந்த மீன் வந்து பொரிக்கும் போது அந்த மசாலா வந்து உதிர்ந்து போகாது, அதுக்கு தான். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து தண்ணியை சேர்த்து மசாலா எல்லாத்தையும் கையாலே நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி கையாலே நல்லா கலந்து விட்டுட்டு, ஏன்னா இது கொஞ்சம் தண்ணி பதமாக இருந்தால் தான் மீனில் வந்து நம்ம மசாலா புரட்டுறதுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா மசாலா ரொம்ப மீனில் வந்து பிடிக்காது, ரொம்ப கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். இந்த மாதிரி மீனை வந்து நல்லா மசாலாவில் நம்ம வந்து தேய்ச்சி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் மசாலாவை வந்து தேய்ச்சி எடுக்கணும். எல்லா இடத்துலையும் வந்து இந்த மசாலா வந்து படுற மாதிரி நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். இப்படி எல்லா மீனையுமே நான் வந்து மசாலாவில் கலந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து மீனை பொரிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சு அதில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெயை வந்து சேர்த்துட்டேன். இந்த பாத்திரத்துக்கு வந்து நிறைய எண்ணெய் நம்ம தே சேர்க்க வேண்டிய தேவையில்லை. இது நான்ஸ்டிக் பாத்திரம்னால கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் சேர்த்தா போதும். இப்போ ஒவ்வொரு மீனாக எடுத்து வச்சு நம்ம வந்து ஃப்ரை பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரை பண்ணலாம். இது வந்து எல்லா மீனையுமே இந்த மாதிரி நம்ம வந்து பாத்திரத்தில் எடுத்து வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கத்தை நம்ம மறைச்சி போட்டு எடுத்தாச்சுன்னா நல்ல சுவையான மீன் வந்து பொரிச்சது நமக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி மீன் வந்து கிடச்சுன்னா உங்கள் வீட்டிலே நீங்கள் செய்து பாருங்கள். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு விடுகதை கேட்குறேன். ஒற்றை காலனுக்கு ஒன்பது கைகள், அவன் யார்? இதற்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. என் வீடியோ பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை பாய்.